வீடு எண்பது ரூபா இதெல்லாம் கேட்டு என்னோட தளபதி ஈடி அனுப்பி விட்டுருவேன் முதலைக்கே மோசம் ஆயிடும் அப்படியெல்லாம் இல்லீங்கோ நீ கேர்ஃபுல் பரமாத்மா சொல்றான் இங்க நான் செய்யறேன் ஓகே போயிடலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் ஷோ இன்று பரமாத்மா எங்களிடம் நிறைய செய்திகளை சொல்லி அனுப்பி இருக்காரு அந்த பணி முடிஞ்ச உடனே இன்னைக்கு நாங்க அந்த சோர்ல இருந்து விடைபெறுவோம் ஆமா அந்த கடமையை முடிச்சிட்டு தான் நாங்க கிளம்புவோம் ஆமா நீங்க பரமாத்மா கொடுத்த முதல் செய்தி தேர்தல் ஆணையம் என்ன சிறப்பா பண்ணிருக்காங்க ரொம்ப சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க பேசுறதெல்லாம் அதை கேட்டா அப்படியே தேன் வந்து பாயுது காதி நிலைங்கிற மாதிரிதான் வந்து இருக்கு இந்த காதல பாஞ்சு இந்த காதல வெளியே வந்துட்டு இருக்கு அந்த அளவுக்கு பேசுறாங்க அதேதான் ஏன்னா முதல் கட்ட அந்த வாக்குப்பதிவு முடிஞ்சு இறுதி நிலவரம் அந்த இறுதி வாக்கு சதவீதம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பதினொன்று நாள் ஆச்சு அதே மாதிரி ரெண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சு அதோட இறுதி வாக்கு சதவீதம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நாலு நாள் ஆச்சு இதனால கம்யூனிஸ்ட் தலைவர் சீத்தாராம் யெச்சூரி ஏடிஆர் அமைப்பு எல்லாருமே உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டிருந்தாங்க ஐயா தேர்தல் முடிஞ்சோன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்த செவன்டீன் சி படி இவங்க எவ்வளோ வாக்கு செவங்கிறத வெளியிடணும் காலங்காலமாக அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு ஆனால் இந்த முறை ரொம்ப காலதாமதம் ஆகுது அதுவும் செவன்டீன் சியே வெளிப்படையாக அறிவிக்க மாட்டேங்கிறாங்க அப்லோட் பண்ண மாட்டேங்கிறாங்கிறத குற்றச்சாட்டு இருந்தது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் விசாரிச்சாரு விசாரிச்சிக்கிட்டு நீங்கள் செவன்டீன் சி படி தானே தரவுகள்லாம் வெளியிடுறீங்க அதுவும் தேர்தல் வந்து ஆறுலேருந்து ஏழு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும் உங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள வெளியறதுல என்ன பிரச்சனை எல்லாம் கேட்டிருந்தாரு ஏன் காலத்தவங்க எல்லாம் கேட்டிருந்தாரு ஐயா கொஞ்சம் டைம் பண்ண கொடுங்க நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னாங்க தேர்தல் ஆணையம் இப்ப வந்துட்டாங்களா இப்ப என்னன்னா இப்ப வந்திருக்காங்க உச்ச நீதிமன்றத்துல விடுமுறை அதனால சந்திரசூட்லாம் இப்ப இல்ல விடுமுறை கால அமர்வுல இப்ப திருப்பி இந்த வழக்கு வந்தது இதுக்குதான் அந்த டைம் இப்ப தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தேர்தல் ஆணையத்தை மேல அவநம்பிக்கை ஏற்படுற வகையில மனுவெல்லாம் போடுறாங்க முதல்ல இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும் நம்பிக்கை ஏற்பட்டதுனாலதான் மனுவே போட்டாங்க இந்த மாதிரி எல்லாம் மனு போடுறதுனாலதான் மக்கள் ஆர்வமா வர மாட்டேங்கிறாங்க அதனாலதான் தேர்தல் வாக்கு சீதெல்லாம் குறையுது அப்படின்னு வேற சொல்லிடுறாங்க இல்ல ஒரு செய்தி இருக்கு பின்னாடி ஏன் வாக்கு சதவீதம் குறையுதுன்னு சொல்லுவோம் ஆனா தேர்தல் ஆணையம் சொல்ற பதிலாம் காதுல தேன் பாயிரமாத்துல விடுமுறை கால அமர்வு தீபங்கர் மற்றும் சதீஷ் அவங்க அமர்வுல வந்தது இப்ப நீதிபதிகள் என்ன சொல்லிடுறாங்கன்னா ஆறாம் கட்ட தேர்தல் அன்னைக்கு வந்து நடக்க போகுது இதுக்கு என்னோட நம்ம அப்லோட் பண்ணுங்கன்னா தேர்தல் ஆணையத்துல அது கூடுதல் பணியா முடிஞ்சிடும் இப்ப வந்து தேர்தல் நடத்துறதா தேர்தல் ஆணையத்துடைய முக்கிய பணியா இருக்க முடியும் அதனால நீங்க முதல்ல அதை பாருங்க இதெல்லாம் விடுமுறை எல்லாம் முடிஞ்சு அப்புறம் விசாரிக்கலாம் அப்படின்ட்டாங்க விடுமுறை எப்ப முடியுதுன்னா ஜூலை முதல் வாரத்துலதான் விடுமுறை எல்லாம் முடியுது அதற்கு பிறகு இந்த ஏழு கட்ட தேர்தல் விசாரிக்கிறாங்க விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுமுறை காலம் நீதிபதி சொல்றாங்க ஐயா போட்டுக்கிட்டு இருக்காங்க அது வந்து சி அப்லோட் பண்ற இடம் இல்லையா சட்டத்துல அப்படி வலியுறுத்தவே இல்லையா அது ஓ சட்டத்துல இருந்தா மட்டும்தான் அவங்க எல்லாமே பண்ணுவாங்க அதுக்கு வந்து ஆனா காலங்காலமா பண்ணிட்டு இருந்தது இப்ப பண்ண முடியாதுன்றாங்க இன்னொரு சம்பவமும் பண்ணியிருக்காங்க மேற்கு வங்கத்துல இந்த சட்டை வாங்கும் போது டேக் இருந்துச்சா அவங்களுக்கு இருந்தது அதே மாதிரி இவிஎம்லையும் டேக் இருந்திருக்கு அதுல எவ்வளவு விலன்லாம் இல்ல பிஜேபின்னு எழுதிங்கிறதுக்கு அந்த டேக்ல பிஜேபின்னு எழுதி அதுல பின்னாடி பாருப்பா அது வந்து பிராண்டு பேர் பின்னாடி விலை இருக்குமே இல்லையே பிஜேபி பிராண்டா ஆனா வந்து உங்க ஓனரோட ஸ்டிக்கர் இருக்குங்கன்ட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க உங்க ஓனரோட டேகை கழட்டாம கொண்டு வந்துட்டீங்கன்னு திரிணாமுல் இருந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க அந்த பங்குரா அப்படிங்கிற தொகுதியில ஐந்து இவிஎம் மிஷின்ஸ்ல இந்த டேக் இருந்திருக்கு டேக்ல பிஜேபின்னு எழுதியிருக்கு அந்த வீடியோ வந்து திரிணாமுல் வெளியிட்டு இருக்காங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்களோ தேர்தல் ஆணையம் கொஞ்சம் யோசிக்க அவங்களுக்கு டைம் வேணும் ஆனா எல்லாரும் ஆடி போற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்க ஆனா யோசிச்சு பாத்தீங்கன்னா இப்ப இந்த காங்கிரஸ் சரி இந்தியாவுடைய இருக்கவங்க சரி யாருமே தேர்தல் முறையீடு பண்ணிட்டாங்க இல்ல தேர்தல் அவங்க காங்கிரஸ் டாக் இருந்த மாதிரி எல்லாம் வரவே கிடையாது இன்கேஸ் வந்திருந்ததுதான் பிஜேபியுடைய மூத்த தலைவர்கள் நிர்வாகிகள் எப்படி ஆடி இருப்பாங்க ஆனா இவெல்லாம் வரதெல்லாம் இவங்கதான் இத பத்தி வாயே திறங்க மாட்டேங்கிறாங்களே பிஜேபி வர யாருமே என் கட்சிக்காரன் அப்படி பண்ணிருக்க மாட்டாங்களே நேரம் வந்துருக்கணும் யாரும் அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்களே இல்ல அப்படி ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்க அதை வந்து ஆஸ்திரேலியால இருந்து இப்ப கண்டுபிடிச்சு அனுப்பிச்சிருக்காங்க முன்னாடியே சொன்ன மாதிரி வாக்கு சதவீதம் குறையுது அப்படின்லாம் தேர்தல் ஆணையம் சொன்னாங்கல்ல வாக்கு சதவீதத்தை குறை குறைக்கிறதுக்காகவே ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க இது வந்து ஏபிசி நிறுவனம் ஆஸ்திரேலியன் பிராட்காஸ்ட் குறையுதுன்னு அவங்க சொல்லல பரமாத்மா சொல்லி தேர்தல் அநேகத்தை சொல்றாங்க சொல்றாக்குது உங்களுக்கும் அவங்க அவர் தான் எல்லாருக்கும் அவங்கதானே சொல்லி எடு போறாங்க ஓகே அதனால வந்து அந்த ஏபிசில இருந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க அதுல ஒரு வீடியோவுமே வெளியிட்டிருக்காங்க அது வந்து யூபியோட சம்பல் தொகுதியில எடுத்திருக்காங்க அங்க புவனேஷ் குமார் அப்படிங்கிற பாஜக நிர்வாகி அவங்க கட்சி ஆட்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்குறாரு நீங்க வந்து தேர்தல் மே ஏழாம் தேதி தேர்தல் நடக்க போது அதுக்கு முத நாளே போய் நம்ம அங்க வந்து எல்லாரையும் பார்த்து போலீஸ் ஆபீஸர்ஸ் அப்புறம் வந்து போலிங் ஆபீஸர்ஸ் இவங்க எல்லாம் பார்த்து அதிகாரிகளாக இருந்தால் ஐநூறு ரூபாயும் அவங்களோட ஜூனியருக்கு நூறு ரூபாயும் கொடுத்துட்டு இந்த டீ குடிக்க பதைக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து நீங்க சொல்லணும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஓட்டு போட வரவங்கள மிரட்டி அவங்கள வந்து ஓட்டு போட விடாம திரும்ப அனுப்பணும் எதுவும் அவங்க மேல எந்த கையும் வச்சிடக்கூடாது வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது ஆனா வந்து நீங்க ஃபோர் ஜெடி டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி அவங்கள எல்லாம் திருப்பி அனுப்பணும் இதுதான் நமக்கு வேலை அப்பதான் இதுதான் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியா அப்பதான் ஓட்டு சதவீதம் வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்றாரு அந்த வீடியோல ஓட்டு சதவீதத்தை குறைக்கிறதுக்கு இப்படி ஒரு டெக்னிக்காங்கிற மாதிரிதான் இருந்துச்சு அது வந்து இந்த செய்தியோட நம்ம மே எட்டாம் தேதி பேசியிருந்த செய்தியையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா புரியும் மே எட்டாம் தேதி என்ன பேசியிருந்தோம்னா அந்த சம்பல் தொகுதியில நிறைய வாக்குச்சாவடிகளில் இஸ்லாமியர்களை போலீஸே அடித்து விரட்டினாங்க அதே மாதிரி உங்களோட ஆதார் கார்டு போலி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திருப்பி அனுப்புனாங்க அந்த வீடியோ காட்சிகளும் வெளியாச்சு இப்போ அதே இதையும் முடிச்சு போட்டு பார்த்தா இதை தான் பிஜேபி அங்கே பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தெரியுது ஆனால் அந்த புவனேஷ்குமாரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இது ஏபிசி நிறுவனம் அங்கேருந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு பிஜேபிக்கு எல்லாருக்கும் வந்து இது பற்றி விளக்கம் கேட்டு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க ட்ரை பண்ணியிருக்காங்க இதுக்கு தேர்தல் ஆணையம் வெளியூர் பதில் சொல்லுவாங்க எங்க நாட்டுல நடக்கிறத நீங்க எதுக்கு இது மூக்கு நொழச்சு பாக்குறீங்க அத நாங்க பாத்துக்கிறோம் பிஜேபியும் பதில் சொல்ல தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல பட் இது நடந்திருக்கு மேற்கு வங்கத்துல இந்த சந்தேஷ்காலி விவகாரத்தை வச்சுதான் பாஜக பாஜக கிளாஸ்ல ஒரு பெரிய கூட பாருங்க சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிறத சந்தேஷ்காளி விவகாரத்தை தான் பாஜக முன்னாள் பாஜக பொதுச்செயலாளர் சிரியா பர்வீன்கிறவங்க ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க இந்த விவகாரத்தை செட் பண்ணி ஆரம்பத்தில இருந்து இந்த பூதாகரமா நிறைய பணம் கொடுத்து பண்ணதே பிஜேபி தான் அதுவும் இந்த அந்த சந்தேஷ்காளி தொகுதியுடைய பாஜக வேட்பாளர் ரேகா தான் அதை பண்ணிருக்காங்க நிறைய பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு என்னால் ஆதாரப்பூர்வமாக கூட அதை நிரூபிக்க முடியும் சொல்லிட்டு முன்னாள் பாஜக பொதுச்செயலரே இப்போ வந்து வெளிப்படைய வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க ஆமா கட்சியிலேருந்து விளங்கி திரிணாமுல் காங்கிரஸ்ல வேற சேர்ந்துருக்காங்க அவங்க மட்டும் சொல்லலை நம்ம முன்னாடியே செய்தியெல்லாம் சொல்லியிருந்தோம் வீடியோ வந்துருக்கு பாஜக நிர்வாகியே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தோம்லாம் சொல்லியிருக்காரு ஸோ இந்த சந்தேஷ்காளி விவகாரம் ஒரு மர்மமா இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சு அழுந்துகிட்டே இருக்கு இல்லை அதில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுமே எனக்கு பணம் கொடுத்தாங்க சொல்ல சொன்னாங்க மிரட்டினாங்கலாம் அவங்களே வாக்கு கொடுத்துருக்காங்க ஆமா அதே மாதிரி வந்து இன்னைக்கு ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு வாக்குப்பதிவு ஆமா தொகுதிகள்ல முடிஞ்சிருக்கு முக்கியமான தொகுதியான டெல்லி அங்கதான அதிகாரிகள் டெல்லி தான் இந்தியாவே வந்து ஒரே கட்டமா நடந்து முடிஞ்சிருக்கு டெல்லியில திரௌபதி முர்மு குடியரசு தலைவர் குடியரசு தலைவர் அவங்க வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் கேந்திர வித்யாலயா பள்ளியில போய் அந்த பிங்க் பூத்ன்னு சொல்றாங்க அங்க இருக்கிற அந்த போலிங் ஆபீசர்ஸ் எல்லாருமே பெண்கள் தான் அங்க போய் தன்னுடைய ஜனநாயக கடமை அதே மாதிரி சிவிலியன் லைசன்ஸ் வாக்குச்சாவடியா அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய குடும்பத்தோட போய் வந்து வாக்கு வந்து செலுத்தினாரு தன்னுடைய மகன் மகள் மனைவி அப்பா அம்மா எல்லாத்தையும் கூட்டு போய் வாக்கு செலுத்தினாரு ஆனா என்னன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வாக்களிக்கிற தொகுதியில யார் நிக்கிறாங்க காங்கிரஸ் நிக்கிறாங்க ஆமா அதேதான் ராகுல் சோனியா வாக்களிக்கிற தொகுதியில ஆம் ஆத்மி நிக்கிறாங்க இது முதல் முறையா காங்கிரஸ் குடும்பத்துல இருந்து வெளியில ஒருத்தவங்களுக்கு வந்து வாக்களிச்சிருக்காங்க சோ விளக்கமாறு சின்னத்துக்கு தான் வாக்களிச்சிருப்பாங்க ஏன்னா ஆம் ஆத்மிக்கு தான் கூட்டணியில இருக்கிறதுனால அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது சொல்றீங்க தேர்தல் ஆணையம் பார்த்தேன் எவ்ளோ கடுமையான ஆக்சன் தெரியுமா இருப்பாங்க தேர்தல் ஆணையரே வாக்களிச்சிருக்காரு ராஜீவ் குமாரும் இன்னைக்கு டெல்லியில் போய் ஓட்டு போட்டுட்டு இருந்தாரு அதே மாதிரி வந்து ராகுலும் சோனியாவும் ஒரு செல்ஃபி வந்து ராகுல் வந்து பதிவிட்டிருக்காரு நாங்கள் ஜனநாயக கடமை ஆற்றிட்டோம் நீங்களும் போங்கன்ட்டு பிரியங்கா காந்தியும் டெல்லியில் தான் வாக்களிச்சிருக்காங்க அதே மாதிரி ஜார்க்கண்டில் ராஞ்சியில் வந்து தோனி வந்து வாக்களிச்சிருக்காரு ஸோ நிறைய பிரபலங்கள் வந்து இன்னைக்கு வாக்களிச்சுட்டு இருந்தாங்க எல்லா பக்கமும் ஓகே இப்போ ஆறு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு இதோடைய சதவீதம்னு பார்க்குறப்ப ஒரு நாள் நாள் கழிச்சு வெளியே வந்துடும் ஆனா எனக்கு என்னமோ இந்த ஜூன் ஒண்ணு ஏழாம் படத்தில நடக்குது இல்ல ஏழு ஒன்னாம் தேதி வாக்கு மூணாம் நாலாம் தேதி என்றாங்க நடுவுல ரெண்டு நாள் தான் இருக்கு இப்ப தேர்தல் ஆணையம் இறுதி வாக்கு சதவீதத்தையும் நல்லா கழிச்சுதான் சொல்லுவாங்க புதிய கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க கவர்மெண்ட் இவங்கதான் சொல்லுவாங்களோ அது என்ன நடக்கும்னு தெரியல அது அவங்க கையில தான் இருக்கு அதான் இருக்கு சரி கட்ட மாதிரி பத்து நாள் ஆயிடுச்சு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல அது வேற தெரியலையே ஆமா சரி என்னை பித்தர் என்று சொல்வார்கள் சிலர் சித்தன் என்று சொல்வார்கள் சிலர் என்னை கலாய்ப்பார்கள் ஆனால் அந்த பரமாத்மா என்ன சொல்லிறாரோ தாரோ அதையேதான் செய்கிறேன் என்ன படம் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு நடிக்க போறீங்க போல நடிக்கலப்பா பரமாத்மால இருந்து இறங்கை அப்படி நான் பேசுறேன் ஆமா இதேதான் அவரும் பேசிருக்காரு யாருன்னா ஒரு மோடி என்ன சொல்லிருக்காருன்னா இல்லது ஒரே லிங்க் தானே உங்களுக்கு போட்டியா வர்றாரு அவரு என்ன சொல்றாரு இனியாவது இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா அவார்டு கூட இல்ல இல்ல அது என்ன சொல்லிருக்காருன்னு சொல்லிடுறேன் இதே மாதிரி அவர் ஒண்ணு சொன்னாருன்னு சொல்ல வந்தேன் அது என்னன்னா என்னைய சில பேர் பித்தன்னு நினைக்கலாம் ஆனா வந்து கலாய்க்கலாம் சில பேரு ஆனா கடவுள் என்னை அனுப்பி நான் நம்புறேன் அவர் என்கிட்ட ஒரு பணியை கொடுத்திருக்காரு அது முழுமையா முடிச்சுட்டுதான் நான் அந்த பணி முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு என்னோட கடமை முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு சோ முழுமையா அவர் கடவுள்கிட்ட அவர் ஒப்படைச்சுட்டாராமா ஓகே மக்களுக்காக இதை நான் செய்யறேன் என்ன யாரு வேணா எப்படி வேணா பேசிக்கட்டும் ஆனா நான் மக்களுக்காகதான் செய்வேன்ங்கறத சொல்லி சில பேர் பேசுவாங்க நீங்க கவலைப்படாதீங்க எனக்கும் அதே பரமாத்மா தான் தினம் தினம் செய்தியை சொல்லி அனுப்பி கொண்டிருக்கிறார் அதை நான் பேசி கொண்டிருக்கிறேன் அப்படியா சிலர் பித்தளிகள் ஏதாவது பேசுவாங்க அத பத்தி நாம் கவலைப்படக்கூடாது கலாய்த்தாலும் வருத்தப்படக்கூடாது இதை அவரே சொல்லி அனுப்பிச்சாளா அதேதான் சரி நட்டா நட்டாக்கு தேர்தல் ஆணையம் ரெண்டு நாள் முடியா கடிதம் முழுதுனாங்க இந்த மதவாத அரசியல் பேசக்கூடாது பிஜேபி தான் கிளாஸ் எடுத்துருந்தாங்க காங்கிரசுக்கு சமூக பொருளாதார பிரிவுல பிரச்சனை பண்ற மாதிரி நீங்க பேசக்கூடாது அப்படின்னாங்க முக்கியமா அக்னிபத் திட்டத்தை பத்தி பேச விடாதுன்னா சொல்லியிருந்தாங்க அதான் பார்த்து கேட்டிருக்க கேட்டுருக்கு திட்டம்ங்கிறது ஒரு அரசியல் எல்லாரும் பேசலாம் அதுல என்ன லாபம் என்ன நஷ்டங்கள்லாம் பேசலாம் அதை கூட பேசக்கூடாதுங்கிற தேர்தல் அங்கே சொல்ல ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்கறாரு ஏன்னா வட இந்தியால இளைஞர்களே அதுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காங்க நம்ம அதை பார்த்துட்டு இருந்தோம் ஆனா தேர்தல் குறிப்பிட்டு இருந்தாங்க அந்த கடிதத்துல கார்கை கழுதின கடிதத்துல அதே மாதிரி நட்டா கழுதின கடிதத்துல நீங்க வந்து மதமோ ஜாதியோ அல்லது மொழியோ வச்சு பிரிவினை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னாங்க இதான் நீங்க சொல்றது கேட்கறீங்களான்னு சொல்லிட்டு நட்டா பாருங்க இந்தியா புற்றுநிச்சேர்ந்தவங்க எல்லாருமே இஸ்லாமியர்களுக்குதான் வந்து முன்னேறணும்னு வந்து துடிப்பாங்க நீங்க வாக்களிச்சீங்கன்னா இஸ்லாமியர்கள் முன்னேறுவாங்க உங்களுக்கான எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருவாங்கிற மாதிரியே பேசியிருக்காரு அவர் தேர்தல் ஆணையத்துக்கு என்னதான் மரியாதை ஆஹ் ஏதோ சொல்றது சொல்லிட்டே இருக்கட்டும் நம்ம பேசிக்கிட்டே இருப்போங்கிற மாதிரி மதிக்கவே மாட்டேங்கிறாங்க தேர்தல் ஆணையம் நட்டாட்ட சொல்லிட்டு நட்சத்திர பேச்சாளர் நீங்க சொல்லிடுங்க நட்சத்திர பேச்சாளர் தான் இப்படிதான் பேசுவேங்கிறாரு நட்டா நட்டா என்ன நட்சத்திர நான் நான் சொல்றேன் செல்லும் இந்த பாதை உம் சரி நட்டாவை பத்தி சொல்லிட்டீங்க இந்த பக்கம் கார்கேவை பத்தி சொல்லணும்ல அவர் என்ன சொல்லிருக்காருனா மோடி வந்துட்டாருன்னா மோடி இப்ப பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தார்னா ஆங்கிலேயர் ஆட்சியில என்ன நடந்ததோ அதான் பண்ணிட்டு இருக்காரு ஆங்கிலேயர்கள் நம்மளோட வளங்களை சுரண்னாங்க இவரும் வந்து நீர் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரு அப்படி சொல்லல அவரு வனப்பகுதின்னு எல்லா இதையும் சுரண்டி இந்த யாரு அதே பரமாத்மா ஆனா வந்து அவர் என்ன சொல்ல சொல்றேன் அத மறந்துட போற அவர் உங்களுக்கு பரமாத்மா ஹெல்ப் பண்ணுவாரு நமக்கு அதனால வந்து என்னன்னா அந்த வளத்தெல்லாம் எடுத்து அவரோட நண்பர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு அதனால வந்து அவருக்கு ஓட்டு போடக்கூடாது நம்ம ஆங்கிலேயர்களே விரட்டி அடிச்சவங்க இவரை விரட்டுறது சாதாரண விஷயந்தான் அடித்து விரட்டுவோங்கிற மாதிரி பேசியிருக்காரு பிரச்சாரத்தில் சோ வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க சரி இவரு மோடியை பத்தி பேசும்போது அந்த எண்பது ரூபா எண்பது லட்சம் மேட்ரு வேற ஒன்னு ஓடிக்கிட்டு இருக்கு ஆமா அது என்னன்னா போன வருடம் பரமாத்மா சொல்லி அவர் கர்நாடகா அந்த தேசிய புலிகள் காப்பாத்துக்கு வந்தாரு வனத்துறை சார்பந்த நிகழ்ச்சி நடந்தது அப்ப நிறைய கூலிங் கிளாஸ்லாம் வந்து போட்டுக்கிட்டு டிரெஸ் எல்லாம் வந்து காஸ்டியூம் எல்லாம் மாத்திக்கிட்டு வனத்துல போவாங்கல்ல அந்த டிரெஸ் எல்லாம் போட்டு நிறைய கேமரா எல்லாம் எடுத்துட்டு போய் புலிகள்லாம் அப்படி போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாரு இப்ப என்ன ஒரு பிரைவேட் ஹோட்டல்ல தங்கிட்டு போனாராம் அவரு கடவுளின் தூதரு இப்ப பில் அனுப்பிச்சிருக்காங்க அவருக்கு அந்த ஹோட்டல் நிர்வாகம் என்னன்னா நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு எண்பது லட்சம் ரூபாய் நீங்க பில் கட்டணும் இது வரைக்கும் நீங்க பில் கட்டவே இல்லை இப்ப நீங்க பில் கட்டுறீங்களா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கட்டுமான்னு கேட்டிருக்காங்க

நேஷனல் டைகர் கன்சர்வேஷன் அத்தாரிட்டியும் சேர்ந்து இதுக்கு தான் அவங்க தான் நடத்தியிருக்காங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த விழா நடக்கப்போகுது அப்படின்னு சொல்லும்போது இங்க மாநில கர்நாடக மாநில வனத்துறைக்கு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி விழா ஏற்பாடுலாம் ஆரம்பிச்சிருங்க ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அனுப்பிச்சு வைக்கிறோம் அவங்கள்ட்ட காசை கொடுத்துருங்க அவங்க பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் நாங்கள் செட்டில் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க இவங்களும் ஃபர்ஸ்ட் வந்து மூணு கோடி ரூபான்னு அவங்க கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் மத்திய அரசுல இருந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும் அந்த கூலிங் கிளாஸ்லாம் சேர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க வந்து ஆறு கோடி முப்பத்தி மூணு லட்சம் ஆகும் இருக்காங்க இது எல்லாத்தையும் மாநில வளத்துறை பண்ணி முடிச்சுட்டாங்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மூணு கோடி ரூபாய் மட்டும் மத்திய அரசுல இருந்து கொடுத்துட்டாங்க மீதி மூணு கோடி முப்பத்தி மூணு லட்சம் கொடுக்கலுன்னா அவர் கடிதம் எழுதியிருக்காரு கர்நாடக மாநில வனத்துறை தலைமை அலுவலர் அங்க என்டிசிஏக்கு கடிதம் எழுதியிருக்காரு அவங்க வந்து அது மாநில அரசு தான் கொடுக்கணும் எங்கள்கிட்ட ஏன் கேட்குறீங்கங்கிற மாதிரி கழட்டி விட்ருக்காங்க இங்கிட்ட எண்பது லட்சமும் கொடுக்கல இந்த மூணு கோடியும் மாநில அரசு கொடுக்கணும்னு இருக்காங்க அவங்க முதல்ல ஒரு நாள் வந்தாருன்னா ஏழு கோடி செலவுதான் பா சாமி இதுல ஏழு புலியை காப்பாத்திருக்கலாமே இந்த ஏழு கோடியை வச்சிங்கிற மாதிரி தான் இருக்கு ஏழு புலியா அதுக்கு மேலே கூட காப்பாத்தலாம் போல தெரியுது ப்ரோ தமிழ்நாட்டு செய்திக்கு வந்துட்டோம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோமா ஓகே ஒரு ஆன்மீக பயணத்தில் இருந்ததுனால கொஞ்சம் ஆடிட்டேன் அதே மாதிரிதான் பஸ்ல எல்லாரும் ஆடிக்கிட்டே போய் டிக்கெட் எல்லாம் எடுப்பாங்க திருநெல்வேலியில இருந்து நாங்குநேரி போனா காவலர் ஆறுமுக பாண்டி அவர் வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காரு கண்டறிக்கிட்ட அதெல்லாம் டிக்கெட் எல்லாம் எடுக்க முடியாதுங்கிற மாதிரி அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு எக்ஸ் தளத்துல கவர்மெண்ட்லாம் நிறைய பேர் டாக் பண்ணி எல்லாம் வந்து போட்டுருந்தாங்க ஆக்சுவலி என்ன ரூல் அப்படின்னா வாரண்ட் வச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து கட்டணம் இல்லாம பயணிக்கலாம் அலுவலர்கள் ரீதியா பயணிச்சா கட்டணம் எல்லாம் வந்து பயணிக்கலாம் அரசாங்க பேருந்துகள்ல ஆர்டர் இருந்ததுன்னா ஆமா அப்படி எதுவுமே இல்லாட்டி கட்டணம் வாங்கிட்டுதான் வந்து பயணிக்கணும் பயணிகள் மாதிரி ஆனா ஒரு காவலர் உடையில இருந்ததுனால நான் எடுக்கணுங்கிற மாதிரி பயங்கர ஆர்கியூமெண்ட் பண்ண அந்த வீடியோ வந்து வைரலாக அவர் கூட விசாரிச்சப்ப ஆர்வம் பண்ணி மயங்கி வந்து இருக்காப்ல அங்க வீராவா பேசிருக்காரு மை கீரை வந்து இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு ஆறுமுக பாண்டி இப்ப என்ன திருநெல்வேலியில போறப்ப அரசாங்க டிரைவர்களுக்கு ஃபைன் எல்லாம் போட்டுருக்காங்க போக்குவரத்து காவலர்கள் ஏன்னா நீங்க பெல்ட் போடல ஐநூறு ரூபா ஃபைன் இருக்காங்க ஒரு மாதிரி ஒரு கேங் வார ஆயிடுச்சு போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் எங்களே டிக்கெட் எடுக்க சொல்றீங்களா இவங்க நாங்க இன்னொரு இடத்துல என்னன்னா வாரண்டோட தான் போயிருவாங்க அப்ப அந்த போக்குவரத்து ஊழியர் வந்து நீங்க டிக்கெட் எடுத்து ஆகணும்னு வற்புறுத்தி நீங்க முதல்ல ஆர்டர் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கடுமையான வாக்குவாதம் நிறைய இடங்களில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு போக்குவரத்து போக்குவரத்து துறையா மாதிரி காவல்துறையா அடிச்சு அடிச்சு காட்டிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எங்க பத்தல ஏக்கிற வரையே இருந்தாங்க தொழிற்சங்கமும் வந்து இது பிரச்சனை உடனே தீர்வு காரணம் தீர்வு காணணும் அப்படிலாம் வந்து பேசினாங்க இப்ப என்னன்னா போக்குவரத்து செயலாளரும் உள்துறை செயலாளரும் பேசியிருக்காங்க அதன் பின்பு ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு அந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து பசங்க ரெண்டு பசங்க சண்டை போட்டாங்கன்னா டீச்சர் அல்லது பிரின்சிபல் கூப்பிட்டு கைகுடு கொடு கட்டி முடிங்க ரெண்டு பேரும் கட்டுப்பிடிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து நானும் நீங்களும் ஊழியர்கள் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேசி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காங்க எங்களும் அரச ஊழியர் நானும் அரசு ஊழியர் அதனால வந்து பேசி சமாதானமா இருந்த போன டீ எல்லாம் கொடுத்துருக்காங்க ஆமா டீ எல்லாம் வச்சு வந்து குடிச்சு பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்திருக்கு இனிமேல் போக்குவரத்து துறையும் காவல்துறையும் ஒன்றாக பயணிப்பாங்க நம்ம வந்து நம்பலாம் இனிமேல் பெல்ட் போடலாம் விட்டுருவாங்களா அப்ப எப்படி சமாதானம் பேசுறாங்க பத்தி இல்லையா முதல்வர் உத்தரவும் அது என்ன பதிவு நடந்துகிட்டு இருக்கா அவங்களான்னு கேட்ட உடனே வந்து இருங்கிய உடனே பாத்திரம்னு சொல்லிட்டு செயலாளர்லாம் ஒண்ணு கூடி இப்படி ஒரு யோசனையை பண்ணிருக்காங்க அவர் நம்ம ஸ்பூஃப் பண்ணலாம்னு பார்த்தா அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க கட்டி எல்லாம் பிடிச்சு ஓகே நீங்க சொன்னீங்களா அவர் மயங்கி விழுந்தாருன்னு அதே மாதிரி ராஜேஷ் தாஸுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்கல்ல அவர் கோர்ட் வாசல் வரை நல்லா போயிட்டு அங்க போய் மயங்கி விழுகுற மாதிரி ஒரு ஆக்டிங்க போட்டு ஜாமீன் வாங்கியிருக்காரு சரி நல்லா ஆக்டிங் பண்றவங்க இருக்காங்க வந்ததுல இந்தியால அவருக்கே டஃப் கொடுத்திருக்காரு ஆனா நிறைய நடிகர்களுக்கு நடிப்பு வரல ஆனா இங்க தரையில இருக்கவங்களுக்கு நல்லா நடிப்பு வருது இல்ல ஆமா வருது இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை வந்து கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாரு ஒரு பெரிய பிரச்சனை அந்த சர்ச்சை எதுவுமே இல்லாம இருந்துச்சு இப்ப திரும்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு முதல் வார்த்தையே அவர் வாயில இருந்து பேசுனதே இப்ப சர்ச்சையா இருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா ஜெயலலிதா வந்து ஒரு தீவிர இந்துத்துவா தான் வாழ்ந்து அவங்க காலம் முழுக்க மாதிரி கொளுத்தி போட்டு போயிருக்காரு இதுக்கு வந்து இந்த எடப்பாடி தரப்புக்கு கோபம் வர்றதுக்கு முன்னாடியே சசிகலா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அவங்க தேர்தல் நடந்த போய் அமைதியாக தான் இருந்தாங்க அவங்களே கோவப்படுற அளவுக்கு அண்ணாமலை பேசியிருக்காரு பாத்தியா சகோதரிக்கு ஒண்ணுன்னா சும்மா விட மாட்டேன்ட்டு வந்திருக்காங்க அம்மானா அன்பு ஆனா இவர் வந்து இந்த மாதிரி பேசுறாரு அவங்க சாதி மதங்கள் கடந்து பேரறிஞர் அண்ணா வழியில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில வந்து ஒரு உண்மையான திராவிட தலைவர் அவங்கள போய் இப்படி ஒரு மதத்துக்குள்ள அடக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அதே மாதிரி அதுக்கப்புறம் சசிகலாவே சொல்லிட்டாங்க நீங்க தான் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே எடப்பாடி தான் சொல்லுவாருன்னு நினைச்சா ஜெயக்குமார் வந்து கழக அமைப்பு செயலாளர் பதினோரு மணிக்கு ஓடி வந்திருப்பாரு ஆமா அறிக்கையோட வந்திருக்காரு இப்ப அறிக்கையோட வந்து இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க இவருக்கு வந்து எதுவும் தெரியலங்கிற மாதிரி அண்ணாமலையும் திட்டிட்டு இவங்களும் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மகத்தான தலைவர் அம்மா அவங்களாம் எல்லாம் கொச்சப்படுத்தக்கூடாதுன்னா சொல்லியிருக்காரு சரி கூட்டணி வச்சிருக்கிற ஓபிஎஸ் பலா பழதையே சாப்பிட்டு இருக்காரா அதுதான் தெரியல அவர் வந்து அம்மாவை கூட கூட்டணியில இருக்க அவரு பேசுறாரு இப்படி இருக்காரு ஜூன் நாலுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு நினைப்பாரு போலாரு ஜெயிச்சா பாத்துக்கோ இல்லன்னா பேசிக்கோன்னு பாக்குறாரு போல பாஜக பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப திருவள்ளூர் பாஜக விவசாய அணி முன்னாள் தலைவர் மதுசூதனன் மீது கொலவரி தாக்குதல் எல்லாம் வந்து நடந்தது அதுல சில பேர் அரெஸ்ட் பண்ணாங்க மாவட்ட செயலாளர் செந்தில் வந்து அப்சான்ல போல இப்ப தேனியில் வச்சு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க எதுக்குன்னா இந்த பணப்பட்டோட பண்றதுக்கு பணம் நான் தலைமையில இருந்து அதை பிச்சுக்கிள் தான் சண்டைங்கிற மாதிரி படிச்சுக்கிட்டாங்க இப்ப மாவட்ட செயலரே வந்து புடிச்சிருக்காங்க இதுக்குலாம் பேச மாட்டாரா இதுக்கு பேச மாட்டாரு அவர் வந்து மத்த கட்சி தலைவரை பத்தி தான் பேசுவாரு ஆனா வந்து வருஷ வருஷம் தேர்தல் ஒரு ஏதாவது ஒண்ணு காசு மாட்டிக்கிட்டே இருக்கு இவங்க இன்னொரு விஷயம் என்னன்னா பாஜக எல்லா கட்சிகளையுமே வந்து எல்லாம் கொடுத்தாங்கிற எல்லாருக்குமே தெரியும் ஆனா இவங்க மாட்டிக்கிட்டாங்களே சொல்ல சரி ஓகே இன்னொரு விஷயம் அப்படியே வெளிநாட்டு செய்திகள் போனோம்னா இஸ்ரேல்ல காசா வார் அதுல வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல தென்னாப்பிரிக்கா ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க அந்த வழக்கு இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க அந்த நீதிமன்றம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா உடனடியாக ராஃபா நகரில் நடத்துகிற அந்த போரை நீங்கள் கைவிடணும் அப்படின்னு இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்காங்க இது ஹமாஸ் வந்து வரவேற்றிருந்தாலும் இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்கள் ராஃபா நகருக்கு மட்டும் சொல்லியிருக்கீங்க ஒட்டு மொத்தமாக இங்கே காசால் போரே நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் உத்தரவு போட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் வந்து இந்த ஐசிஜேல வந்து உறுப்பினர் கிடையாது அதனால அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க அவங்க பாட்டு சொல்லட்டும் நாங்கள் கேட்க மாட்டோங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க ஸோ இவங்க சொல்லியும் அந்த போர் நிற்க போகிறது இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு ஏன்னா இஸ்ரேல் வந்து சர்வதேச ரங்கில் தொடர்ந்து தனியப்பட்டு தான் இருக்குது தனியப்பட்டு தான் இருக்காங்க இருந்தால் கூட அடங்குற மாதிரி தெரியல பொறுத்து வந்து பார்ப்போம் வருண் இப்போ பரமாத்மா என்ன சொல்றாருன்னா முதல்ல ட்விட் அப்புறம் தான் மீமே முதல்ல ட்விட் படிப்போம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராம் ராம் என்று சொல்பவர்கள் கைது செய்யப்படுவார்கள் மோடிஜி நானூறு சீட்டு பிடிக்க நானூறு பொய் சொல்லணும்னு ஏதாவது கணக்கு இருக்குமோ முன்னால் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு நெஞ்சு வலி தண்டன ஓ தண்டனை வரும் முன்னே நெஞ்சு வலி வரும் பின்னே அவர் நல்லா நடிச்சாரு நடிச்சாருக்குறோம் நீங்க அந்த இல்லாடி இல்லையா சரி போ கேப்பன் கேப்பன் நீங்க கஷ்டப்படாம உங்களுக்கு கிடைச்ச விஷயம் இது கஷ்டம் மேடம்

வருண் பிதாமகன் படத்துல விக்ரம் என்ன பண்ணுவார் பாத்திருக்கியா ஐயோ இன்னும் எப்படி விடுவார் பார்த்தா உண்மையிலே ஓட ஆரம்பிச்சுட்டான் சரி இன்னைக்கு யாருக்கு விருதுனா நான் பிதாமகன் அப்படிங்கிற விருதையே இப்போ ஒரு ஓடிக்கு வந்து கொடுத்துறலாம் ஏன்னா அந்த படத்தை வந்து விக்ரம் வந்து கடவுளின் குழந்தை கடவுளோட தூதுவர் நிறைய பேர் அப்பெல்லாம் பேசுனாங்க ஐயோ எனக்கு பயமா இருக்கே கடிச்சு வச்சிட மாட்டேன் இதனால பிதா மகளிர விருதை ஓடி கொடுத்துட்டு விடைபெறலாமா ஐயோ லைக் பண்ண சொல்றாரு நிறைய பேருக்கு ஷேர் பண்ண சொல்றாரு இல்லாட்டி கடிச்சு வச்சிருக்கியா இல்ல இல்ல வாட்ஸ்அப் சேனல் வந்து இடையே சொல்றாரு ஓகே புடிச்சு வாங்குறாரு நன்றி வணக்கம்